அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் வருகின்ற 22ஆம் தேதி கந்தசஷ்டி நிகழ்ச்சி தொடங்கி 27ஆம் தேதி சூரசம்ஹார நாளன்று முடிவுறுகின்றது. இந்த நாட்களில் நமது கோவிலில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள கோவில் நிர்வாகம் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது. கந்தசஷ்டியின் சிறப்பு காண்போம்.
சூரபத்மனின் கொடுங்கோல் ஆட்சி.
தேவர்கள் கைலாயத்தில் சிவபெருமானிடம் முறையிடுவது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தீப்பொறிகள் வெளிப்படுவது. சரவண பொய்கையில் முருகனின் அவதாரம்.
அன்னை பார்வதி தேவியிடம் இருந்து வேலினை பெறுவது.
திருச்செந்தூர் கடலோரத்தில் போர் துவக்கம்.
போரில் தோற்ற சூரபத்மன் மாமரமாக உருவெடுப்பது. முருகப்பெருமான் மாமரத்தை பிளந்து சேவற்கொடி மற்றும் மயில் வாகனம் உருவாக்குதல்.
கதையின் பெயர் மனித குணம். இது தெய்வ சிந்தனையின் மகத்துவத்தை உணர்த்தும் கதை. பொருள் ஈட்டுவதற்காக வேண்டி ஓட்டமாக ஓடிக்கொண்டு இருப்பவர்களை சற்று சிந்திக்க வைக்கும் கதை. வாருங்கள், கதைக்குள் போவோம். இவர்தான் கோவிந்தன்.
அவனது போதா காலம்.
அவர் பார்த்து கொண்டு இருந்த வேலை போய்விட்டது. எவ்வளவு அலைந்து திரிந்தும் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லை. பசியின் கொடுமை, வேறு வழி தெரியாமல் இந்த கோவிலில் பிச்சை எடுத்து பிழைப்பை நடத்தி வந்தான். அன்று கோவிலில் தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வந்து கொண்டு இருந்த ஒருவரை கோவிந்தன் பார்க்கின்றான். அவரது தோற்றம், தேஜஸ், கம்பீரம், உடை பாவனைகள் அவனை கவர்ந்தது. அவரிடம் தனது நிலையை விளக்கி உதவி கேட்கலாம் என்று தோன்றியது. கோவிந்தன் அவரிடம் சென்று யாசகம் கேட்கின்றான். அவனை கண்ணுற்ற அந்த செல்வந்தர், என்னப்பா, கைகால்களெல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறது, உழைத்து சாப்பிடக்கூடாதா என்றார்.
கோவிந்தன்,
ஐயா, நான் எவ்வளவோ முயற்சித்தேன். என் தரித்திரம் என்னை இப்படி ஆக்கிவிட்டது. உங்களை பார்த்தால் எனக்கு நம்பிக்கை தோன்றுகிறது. நீங்கள் முயற்சித்தால் எனக்கு ஒரு வேலையை வழங்க முடியும். உதவி செய்யுங்களேன் என்றான். அதற்கு அந்த செல்வந்தர், நான் யாரையும் சிபாரிசு செய்தது கிடையாது. ஆனால் உனக்கு என்னால் ஒரு உதவி மட்டும் செய்ய முடியும். அதைக் கொண்டு முன்னுக்கு வருவது உன் திறமை என்கிறார். அதற்கு கோவிந்தன் அவருக்கு சத்தியம் செய்து வாக்குறுதி கொடுத்தான்.
ஐயா, நான் உங்களுக்கு என்றும் உண்மையானவனாக இருப்பேன். உதவுங்கள் என்றான். தம்பி, 24 ஏக்கர் நிலம் இருக்கின்றது. அதில் நல்ல விளைச்சல் நிகழ்கின்றது. அதில் உற்பத்தியாகும் தானியங்களை விற்று உனக்கான பங்கை எடுத்துக்கொண்டு எனக்கான பங்கை கொடுத்தால் போதும் என்கிறார். கோவிந்தன் இன்ப அதிர்ச்சிக்குத் தள்ளப்பட்டான். தெய்வமே என்று கும்பிட்டு, வரும் லாபத்தில் 90% உங்களுக்கும் 10% எனக்கும் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். செல்வந்தர் அவனது அறியாமையை எண்ணி துணுக்குற்றார். அவனை பார்த்து புன்னகைத்த செல்வந்தர், என்னிடம் நிறைய செல்வங்கள் இருக்கின்றது. ஆனாலும் உன்னுடைய நம்பிக்கைக்காக நான் எதையாவது பெற்றுக்கொள்ளதான் வேண்டும். நாம் இப்படி உறுதிப்படுத்திக் கொள்வோம். வரும் லாபத்தில் 90% நீ எடுத்துக்கொள். 10% மட்டும் எனக்கு கொடுத்ததால் போதும் என்றார். கோவிந்தனுக்கு அதிர்ஷ்டம் கூரையை பீத்துக் கொண்டு கொட்டுகிறது. அவனால் எதையும் நம்ப முடியவில்லை. செல்வந்தரிடம், ஐயா, சற்று பொறுங்கள், இதோ வந்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு ஓடினான். சிறிது நேரம் கழித்து கோவிந்தன் வந்தபோது அவனிடம் ஒரு மாற்றம் தெரிந்தது. இருவரும் நடந்து செல்கின்றனர். அவர்கள் இப்பொழுது செல்வந்தரின் வயல்வெளிக்கு வந்து சேர்ந்தனர். நிலத்தை கோவிந்தனிடம் ஒப்படைத்தார் செல்வந்தர். கோவிந்தனும் தனது கடின உழைப்பை முதலீடு செய்தான். விளைச்சல் பெருகியது. நெல் மூட்டைகள் கிடங்குக்கு வந்து இறங்கியது. வியாபாரம் பெருகியது. கோவிந்தனின் வாழ்க்கை சூழல் மாறியது. செல்வதில் மிதக்க ஆரம்பித்தான். அவனது அபார வளர்ச்சியே கோவிந்தனை கர்வம் கொள்ள வைத்தது. இந்த மாற்றமெல்லாம் தன்னுடைய முயற்சியால் வந்தது. இதில் யாருடைய பங்களிப்பும் இல்லை. அப்படி இருக்க நான் ஏன் 10% அவருக்கு கொடுக்க வேண்டும்? இனி கொடுக்கப் போவதில்லை என்று முடிவு செய்தான். இப்பொழுது அவனுக்குள்
இது எல்லாம் என்னுடைய உழைப்பில் வந்தவை. இதில் யாருக்கும் பங்கில்லை.
கோவிந்தனிடம் இருந்து பங்கு வரவில்லை. செல்வந்தர் யோசித்தார். பின்னர் நேரிலேயே சென்று பார்க்கலாம் என்று வந்தார். கோவிந்தனுடைய வாழ்க்கை தரம் முற்றிலும் மாறியிருந்தது. அவன் கடந்த காலத்தை மறந்து விட்டான். தன்னை இந்த நிலைக்கு உயர்த்தியவரை சிறிதும் எண்ணிப் பார்க்க இப்போது அவனுக்கு நேரமில்லை. செல்வந்தர் புன்னகைத்துவிட்டு கோவிலுக்குள் சென்றார். இதுதான் மனித குணம். கடவுள் கொடுத்த அற்புதமான 24 மணி நேரத்தில் தனக்காக சில மணி நேரத்தை மனிதர்கள் ஒதுக்குவார்கள் என்று நம்பினார். அது கூட தனக்காக இல்லை, தன்னை நம்பி வருகின்றவர்களுக்கு உதவிட ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை மனித சமுதாயத்திற்கு வழிவகை செய்யவும் வேண்டிதான். இறைவன் அதை மட்டுமா தந்தார்?
விலை மதிப்பிட முடியாதா கண்கள், செவிகள், இதயம், மூளை, கைகள், கால்கள் என்று அற்புதமான அவயங்கள் யாவையும் வழங்கி நமக்கு அவைகளை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து நம்மை பத்திரமாக பார்த்து கொள்ளும் அவருக்கு சில மணி நேரத்தை ஒதுக்கி அவரது கோவிலுக்கு வந்து அவருக்கு எளிய தொண்டினை செய்து தனக்கு இத்தகைய வாழ்வினை வழங்கிய உனக்கு என்னால் முடிந்த இந்த சின்ன கைமாறு காணிக்கையாக செலுத்துகின்றேன் இறைவா என்று உறுதியளிக்காமல் இறைவனை மறந்து சுயநலத்தை மட்டுமே பெரிதாக நினைத்து வாழ்வர்களை பார்த்து இறைவன் புன்னகைப்பதில் நிறைய அர்த்தம் பொதிந்து இருப்பதை உணர்த்துகின்றது. இந்த கதை அனைவருக்கும் ஒரு பாடமாக அமையும் என்று நம்புவோம். அடுத்த கதை நேரத்தில் சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளங்கோ சுப்பிரமணியம்.
அன்பர்களிடம் ஒரு அன்பு வேண்டுகோள். இந்த பதிவு பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.